ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒரு சில டைமில் ஏதாவது வேலையாக இருந்தாலும் இல்லை சீக்கிரமாக சைடிஷ் ரெடி பண்ணணும் அப்படின்னாலும் சாதம் செய்யும் போதே நம்ம செஞ்சிடலாங்க. அதுக்கு அரிசியை கழுவி போட்ட அப்புறமா ஒரு 4 உருளைக்கிழங்க நல்லா சுத்தமாக கழுவி அதில் சேர்த்துக்கோங்க. புதுசாக வர உருளைக்கிழங்கு வேக லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வெந்த அப்புறமா அரிசி வந்து கொஞ்ச நேரம் கழித்து போடலாம். இது வந்து பழைய உருளைக்கிழங்கு நான் அப்படி நல்லா சேர்க்குறேன். இப்போ அதோட கூடவே சாதம் கொதிக்க ஆரம்பிக்கும் போக்குள்ளே நம்ம இந்த மாதிரி ஒரு 10-15 பீன்ஸ் போல் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு 12 பீன்ஸ் போல் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு அது சைடில் மேலே வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குச்சி வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து தென்னங்குச்சி இருக்கு இல்லைங்களா, அது காஞ்சி தென்னங்குச்சி நான் மரத்துலேருந்து அந்த ஓலையிலேருந்து கொண்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி வந்து கிடச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை தொடப்பத்துலேருந்து எடுக்கணும்னா யூஸ் பண்ணாத தொடப்பமாக இருந்தால் ஒரு குச்சி வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதை யூஸ் பண்ணலாம். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குத்திக்கோங்க. அதுக்கப்புறம் சாதம் வந்து கொதிக்கும் போது இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு மூடி வைங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக வந்து பீன்ஸ் வெந்துடும். இப்படி சாதம் வேகிறதுக்குள்ளேயே பீன்ஸ் நல்லா வெந்துடும். இது எல்லாம் எடுத்து வெளியே வச்சுக்கலாம். சாதம் வெடிக்கிறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கும் வெந்துடும். அதையும் வெளியே எடுத்து தோல் உரித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பீன்ஸ் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு இதை நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி பீன்ஸ்லேருந்தே இந்த நாரெல்லாம் வருது இல்லைங்களா, இதெல்லாம் எடுத்துடலாம் நம்ம பிசையும் போது. அதுக்கப்புறம் ஒரு சுட்ட பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கடுகெண்ணெய் சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் இதில் ஒரு ஸ்பூன் கடுகெண்ணெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்கலாம். இல்லை எந்த எண்ணெயுமே சேர்க்க வேண்டாலும் நினச்சாலுமே பரவாயில்ல. அதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து 4 வேக வச்சு இது 2 வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து அப்புறமா கஞ்சி சாதம் சாப்பிடும்போது நம்ம மிக்சர்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதனால் இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மசிச்ச அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு சின்ன இந்த மாதிரி கரண்டியில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு நம்ம இதை தாளித்து அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பராக நமக்கு சைடிஷ் ரெடி ஆகிடுங்க. இதில் வேணும்னா நீங்கள் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இதில் தாளித்து கூட ஊற்றிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரு அப்பளம் வறுத்துட்டு சுடசாதமோட இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.